Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 78 AY 1795 Mahindra Jeeto plus 7 அடி தொட்டி வண்டி வந்து 2021 மாடல், 2 ஓனரு. வண்டிக்கு ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 2 மாதம், இன்சூரன்ஸ் 5 மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். நிறைய நண்பர்கள் ஜீட்டோ ப்ளஸ் வேணும், ஜீட்டோ ப்ளஸ் வேணும்னு கேட்டிருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கானதாக இருந்தால் நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நேரில் வந்தால் நீங்கள் வண்டியை பார்த்து எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு வண்டி மேலே இருக்கிற கேஸ் எல்லாம் கிளியர் பண்ணி சிசி எடுத்து ரெக்கார்டு எல்லாமே கிளியராக கொடுத்துருவாங்க. வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது பாருங்கள். டயர் கண்டிஷன் எல்லாம் பாருங்கள். இது ஒரு முக்கால் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது. வேறு ஏதாவது டாடா ஏசி பிக்கப்பு, தோஸ்து, படா தோஸ்து, ஜீட்டோ ப்ளஸ் எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நம்ம சேனலை பார்த்துட்டு வந்து நீங்கள் வாங்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பண்ணித்தருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நேரில் வந்து சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கோங்க. பிளாட்ஃபார்மெலாம் பாருங்கள், எந்த குறையும் சொல்கிற அளவுக்கு இல்லை, நல்லா தெளிவாகவே இருக்குது. சைடு ஆங்கிள் எல்லாமே இரும்பு தான். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த ஜீட்டோ ப்ளஸ் வண்டியோட ரேட் வந்து 3,20,000 ரூபாய் சொல்கிறாங்க. இதுவுமே ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்க. ஃபைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறாங்க. CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் மட்டும்தான் இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். ஃபைனான்ஸ் வசதி ஒரு 2.5 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். மற்றபடி வண்டி நல்லா பக்கா பெயிண்டிங் கிளாரிட்டியோட நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்களும் நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து ட்ரையல் பார்த்து திருப்தியாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். இன்சைடும் பாருங்கள், நல்லா தெளிவாகவே இருக்குது. கிலோமீட்டரும் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து 58,400 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. லோ பட்ஜெட்டில் சொந்த யூஸுக்கு குறைஞ்ச பட்ஜெட்டில் ஜீட்டோ, ஜீட்டோ ப்ளஸ்ஸு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, காய்கறி வியாபாரத்துக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். குறைவான பட்ஜெட்டில் கிடைக்கும். வண்டி 2021 மாடல், 2 ஓனரு. வண்டிக்கு FC 2 மாதம், இன்சூரன்ஸ் 5 மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியோட ரேட் வந்து 3,20,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே 2.5 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சொந்த யூஸ்க்கு லோ பட்ஜெட்டில் காய்கறி வியாபாரம் இந்த மாதிரி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.